எதற்காக கெஜ்ரிவாலை கலைக்க வேண்டும், கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும்? கெஜ்ரிவால் ஒரு இந்து இல்லையா? எதற்காக அதிமுக என்கின்ற ஒரு ஒரு அரசியல் கட்சியை இரண்டாக பிளந்து பின் ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக அத்தனை முயற்சிகளும் செய்யும் பொழுது அந்த கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஓ எடப்பாடி போன்றவர்களோ அவர்கள் இந்துக்கள் இல்லையா? அல்லது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்க துடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அந்த திராவிட இனம் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இந்து வட்டத்துக்குள் தானே வருகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இவர்களுக்கெல்லாம் எதிரான இந்த நடவடிக்கை என்பதை இவர்கள் இந்துக்களுக்கானவர்கள் அல்ல. ஆனால்
இந்திய நாட்டுடைய அடிப்படை சாராம்சமே மதச்சார்பின்மை. நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது, Our country is a sovereign socialist secular democratic of the republic.
மதசார்புடைய அரசுகள் தங்களை ஒரு பெரும்பான்மை மதத்துக்கு சார்புடையவர்களான ஒரு தோற்றத்தை போலியாக உருவாக்கி கொண்டு
பாபர் மசூதியுடைய இடிப்பாக இருக்கட்டும், மாட்டின் பெயரால உண்பது என்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமை. ஆனால் இங்கே பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு மதத்துக்கு வந்து அந்த மாடு சாப்பிட மாட்டுக்கறி சாப்பிட்றது வந்து அவங்களுடைய மனசாட்சிக்கு வந்து எதிரானது. அப்படிங்கிறதுனால பெரிய புரதச்சத்து உள்ள ஒரு உணவை வந்து சாப்பிடக்கூடிய மக்கள் இன்னைக்கு வட மாநிலங்களை தொடர்ந்து அடித்து கொலை செய்யப்படுறாங்க.
அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை குற்ற செயல்களையும் மக்கள் தட்டி கேட்காத அளவுக்கு இந்த மதசார்பு ஆன்மீகத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார். எப்படின்னு
மாட்டின் பெயரால் மட்டும் இதுவரை வட மாநிலங்களில் நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் அடித்துக் கொலை செய்யப்பட்ட அடித்துக் கொலை செய்யப்பட்டிருக்கார்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்தோட ரிப்போர்ட் சொல்லக்கூடியது. இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை சாராம்சமாக இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை இன்னைக்கு வந்து என்ன செய்யுதுன்னா தொடர்ந்து கேள்விக்குறியாக்கப்படுது. அதுக்கு எடுத்துக்காட்டு நீங்க பார்த்தீங்கன்னா அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய என்ஐஏக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். அப்ப இந்த அதிகாரங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யப்படுதுன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பாக சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தை குறிவைத்து நசுக்கு அவர்கள் நசுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான்.
இவர்கள் பொதுவான அரசியல் தலைவர்கள், மதசார்பு அற்றவர்கள் என்று மக்கள் அறியப்பட்டால் இவருடைய ஊழல்,
மாட்டின் பெயரால் அடித்துக் கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வாக இருக்கட்டும், பாபர் மசூதி இடிப்பு மட்டும் இல்லை, அதை தொடர்ந்து காசி, மதுரா, இன்னைக்கு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் சொல்லி தொடர்ந்து முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்கள் இன்னைக்கு என்ன செய்யப்படுது, குறிவைத்து குறிவைக்கப்படக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த தேசம் அப்படிங்கிறது மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து தேசத்தால் இருந்தது. நாம் வந்து எல்லாரும் இந்தியர்கள். அப்ப இந்த மதங்களை கடந்து வேற்றுமையில் ஒற்றுமையை ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த இந்திய தேசம் இன்னைக்கு அதே மதத்தின் பெயர்ல ஒரு சமூகத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கொடுத்துட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு சமயத்தை சமயத்துல தான் எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு என்ன செய்யறாங்க, tamilnadu முழுக்க அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று ஒன்றிணைத்து இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மதச்சார்பின்மை மாநாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மாநாட்டை இன்னைக்கு என்ன செய்யறாங்க, நடத்துறாங்க.
செய்யக்கூடிய பாலியல் வன்புணர்வுகள், இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட முதலாளிகளுக்காக இவர்கள் அரசை கொண்டு செல்வது, அந்த முதலாளிகள் பலன் பெறுவதற்காக கனிம வள கொள்ளைகளில் ஈடுபடுவது, மக்கள் தாங்க முடியாத அளவுக்கான விலைவாசி ஏற்றம், ஒன்று இரண்டு மூன்று மடங்கு என்கின்ற அளவுக்கெல்லாம் அத்தியாவசிய பொருள்களின் விலைவாசி ஏற்றம், இவ்வளவு நடந்தும் கூட மக்கள் இதன் பக்கமாக ஒரு கோபத்தை செலுத்தாமல்
இப்ப ஏற்கனவே நாம் சொன்னபடி இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இரண்டு விஷயங்களை சொல்லுது. ஒன்று என்ன சொன்னா, adequate representation to all classes of people. இந்த தேசத்தில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் அவர்களுடைய சதவீதத்தின் அடிப்படையில் விகிதாச்சாரம் சட்டமன்றங்களிலும் பேரூராட்சிகளிலும் பாராளுமன்றங்களிலும் வழங்கப்படணும்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு இதே சட்டத்தை காரணம் காட்டி முஸ்லீம்கள் அப்படிங்கிறக்காக அவர்கள் வந்து என்ன செய்யப்படுறாங்க, புறக்கணிக்கப்படுறாங்க. அதே மாதிரி equal rights for all Indians, இந்த தேசத்தில் வாழக்கூடிய எல்லாருக்கும் சம நீதி வழங்கப்படணும் அப்படின்னு. ஆனால் இங்கே நீதி கூட எதன் அடிப்படையில் தான் வழங்கப்படுது? மதத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்தியாவில் நீதி கூட வழங்கப்படுது அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம்.
இதை தட்டி கேட்கக்கூடிய சுய உணர்ச்சி வராமல் இருப்பதற்கான காரணமே இந்த அக்கிரமங்களை செய்பவர்களால் நம்மவர்கள், நமது மதத்தை காக்கக்கூடியவர்கள் என்பதாக நம்புகின்றார்கள். அப்படி ஒரு நம்பிக்கை அவருக்கு விதைக்கக்கூடியதாக இருக்கிறது என்ன அப்படின்னா மத சார்பு அரசு. அவங்க அப்பப்போ தங்களை ஒரு மதம் சார்ந்தவர்கள்னு காட்டிக்கிறதுக்காக தான் முஸ்லீம்களுடைய பிரச்சனையை பொது சிவில் சட்டமாகட்டும், முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், முஸ்லீம் குடியுரிமை சார்ந்த சிஏஏவாக இருக்கட்டும், இது போன்ற பிரச்சனைகளை அவ்வப்பொழுது இவர்கள் தூண்டி விடுவதன் மூலமாக இவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள், அப்படியானால் இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள். அந்த தோற்றத்தை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள காரணம் அவர்கள் மதம் சார்ந்த அரசு என்பதை நம்புகின்றபடியால் தான். ஆனால் உள்ளபடியே அந்த நம்பிக்கையின் பிரகாரம் பெரும்பான்மை மக்களான இந்துக்களுக்கு இந்த பாஜக அரசு உறுதுணையாக இருக்கிறது அல்லது அவருடைய அதிகாரத்தை பிரதிபலிக்கிறது என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்துக்கள் என்கின்ற போர்வையில் இவர்கள் நடத்தக்கூடியது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இன் தங்களை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளாமல் இருந்த சனாதன சக்திகள் இன்றைக்கு பெரும்பான்மை பலம் வேண்டும் என்பதற்காக இந்துக்களாக அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் தங்களை வாழ வைக்க அந்த பெரும் கூட்டம், உயர் ஜாதி கூட்டம் என்று சொல்லக்கூடிய சனாதனிகள் வாழ்வதற்காக இந்துக்களுக்கும் எதிராகவே இவர்கள் நடக்கின்றார்கள். மதசார்பற்றவர்கள், மத சார்புடையவர்கள், இந்து மதம் சார்புடையவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் இந்த அரசு இந்து இந்துக்கு ஆதரவானவர்கள், இந்து மதம் சார்புடைய அரசை அரசுவர்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக முஸ்லீம் எதிர்ப்பை விதைக்கின்றார்கள். கோயில் கட்டுவது, அயோத்தி கோயில் கட்டுவது போன்ற இந்த சம்பவங்களின் மூலம் தங்களை இந்துத்துவாவுக்கு ஆதரவானவர்களாக நிறுவிக்கொள்கின்றார்கள். இது ஒரு சூட்சமமான சனாதனிகளுடைய அரசியலாகும். அதோடு மட்டுமில்லை, இவர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் என்று சொன்னால் இந்த விலைவாசியில் பாதிக்கப்படக்கூடிய இந்துக்களுக்காக இவர்கள் பணி செய்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட முதலாளிகள் நலன் சார்ந்து மட்டுமே செயல்படுகின்றார்கள்.
மணிப்பூரில் இவர்கள் நடத்தக்கூடிய கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கக்கூடிய கலவரம், மணிப்பூர் மக்களுக்கு எதிராக மீதி இன மக்களை ஆதரிப்பது போன்ற ஒரு தோற்றத்தை இவர்கள் உருவாக்குவது எல்லாமே மணிப்பூர் மலைப்பிரதேசம் சார்ந்த கனிம வளங்களை கொள்ளையடித்து இவர்களுக்கு ஆதரவான முதலாளிகள் கார்ப்பரேட்டுகளை வாழ வைக்க வேண்டும் என்பதுதானே ஒழிய அங்கேயும் மதத்தின் பெயரான ஒரு சுரண்டல் தான் நடக்கிறது. ஏற்கனவே ஜாதியின் பெயரால் சுரண்டல்கள் தான் இங்கு நடந்தது. ஜாதி ஏற்றத்தாழ்வு என்பதும் இன்ன ஜாதிக்காரன் இன்ன தொழிலை செய்ய வேண்டும் என்ற கட்டமைப்புகள் எல்லாமே ஒரு சமூகம் வேறு பார்வைக்கு சென்று விடாமல் அவருடைய உழைப்பை சுரண்டக்கூடிய ஒரு சுரண்டல் யுக்தி. முன்பு காலத்தில் எல்லாம் சலவை தொழிலாளர்களுக்கு சம்பளம் கிடையாது. ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் வயல்களில் விள கிடைக்கக்கூடிய நெல்லை உணவுக்காக கொடுப்பார், அவ்வளோதான் சம்பளம். வயிற்று பிழைப்புக்காகவே வாழ வேண்டும், அது அந்த அவருடைய பிறவியினுடைய பலன் என்பதாக மதத்தின் பெயரால் கட்டமைத்தார்கள். அது உழைப்பு சுரண்டல். இவர்கள் பேசுகின்ற மதசார்பு என்பது உழைப்பு சுரண்டல். எனவே மதசார்பு இன்மையை நாம் வலியுறுத்தி அதை மேலோங்க செய்தால் மதவாதத்தினுடைய முகம் வெளிப்படும். அப்பொழுது மக்கள் சுரண்டலிலிருந்து காக்கப்படுவார்கள். அது மக்களாட்சிக்கான தத்துவமாக இருக்கும்.
என் பேர் ஆஸ்போன், நான் கிறிஸ்டியன்.
என் பேர் மார்ட்டின், நான் கிறிஸ்டின்.
என் பேர் ஹரிபிரசாத், இந்து.
என் பேர் அல்தாஃப், நான் முஸ்லீம்.
இப்போ வந்துட்டு நாங்கள் நாலு பேருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். நான் கிறிஸ்டியன், அவங்க ஹிந்து, அவங்க முஸ்லீம், மூணு பேருமே ஒற்றுமையாக இருக்க மாதிரி ம இதுதான் மதசார்பின்மை. எங்கள் நாலு பேரும் யாராலையுமே பிரிக்க முடியாது. எங்களை வந்துட்டு எந்த ஒரு பாச சக்தியும் பிரிக்க முடியாது. அவ்வளோதான்.